இவர் ஒரு சொற்களின் கருவூலம், சொக்கட்டானாய் உருட்டி விளையாடும் கவிதை கலைஞன். சொக்க வைக்கும் ஆறாயிரத்திற்கு மேற்பட்ட திரைப்பட பாடல்களை எழுதி குவித்தவர். இவர் எளிமையின் மகுடம். இவர் தலை அலமாரியில் எப்போதும் இடம்பெறுவதில்லை தலைகணம். இவர் இல்ல அலமாரியில் நிறைந்தன விருதுகள். இவர் கவியரங்க தலைமையில் எனக்கும் வாய்ப்பளித்த உயர்ந்த உள்ளம். எங்கள் மேனாள் அரசவை கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்களை தலைமை உரை ஆற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
திராவிட இயக்கத்தின் இரத்த நாளங்களில் ஒன்றாக விளங்குகின்ற பேராசிரியர் சுபவீ அவர்களே, வரவேற்புரையாற்றிய தோழர் கருப்பு அன்பரசன் அவர்களே, நூல் பெற இருக்கின்ற எழுத்தாளர் நிவேதிதா லூயிஸ் அவர்களே, மானமிகு தமிழ்ச்செல்வன் அவர்களே, கவிஞர் அமுதா தமிழ்நாடன் அவர்களே, கருத்துரை வழங்க இருக்கின்ற முனைவர் பேராசிரியர் ஆதிரா முல்லை அவர்களே, எழுத்தாளர் ஏ தீபலட்சுமி அவர்களே, கவிஞர் ராஜகம்பீரன் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய கவிஞர் அனிதா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறந்த முறையில் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற கவிஞர் புனித ஜோதி அவர்களே, சரியா கேட்கலையா? ஓ, புனித ஜோதி அவர்களே, இந்த விழாவிற்கு எங்கள் திரையுலகைச் சேர்ந்தவரும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற கவிஞர் பிருந்தா சாரதி அவர்களே, அவையில் உள்ள சான்றோர்களே, கவிஞர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். மூன்று புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு ஒரே ஒரு புத்தகம் தான் கொடுத்தார், ஈரமில்லாத மழை. ஆனால் அதை பார்த்து தான் நான் எழுதியிருக்கிறேன். குவைத்திலிருந்து அங்கு தமிழ் வளர்த்த எழுத்தாளர் என் சி மோகன்தாஸ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்கிறேன். விழாக்குழுவினர் சார்பில் வரவேற்கிறேன். பேராசிரியரா மஞ்சுளா அவர்கள் மாணாக்கர்கள் மாணாக்க செல்வங்களுக்கு கல்வி கற்பிப்பதோடு கண்ணியம், கடமை, கட்டுப்பாடு, பண்பாட்டையும் கற்றுக் கொடுத்து வருபவர். கருத்தரங்கத்தில் சிறந்த முறையில் உரையாற்றுபவர், பட்டிமன்ற பேச்சாளர், சிறந்த கவிஞர் என பன்முக ஆற்றல் பெற்றவர். இவருடைய எழுத்துக்களை பற்றி நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நான் நடுவராக இருந்து நடத்தும் வழக்காடு மன்றங்களில் வழக்காடு மன்றங்களில் பட்டிமன்றங்களில் அறிவார்ந்த தளத்தில் நின்று வாதிடுகிறவர். இனிய உதயம் போன்ற இலக்கிய இதழ்களில் நெஞ்சில் வித்தாக விழுகின்ற முத்தான கட்டுரைகளை தொடர்ந்து எழுதி வருபவர் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார், வளைக்கரங்களால் வாழ்கவிதைகள் எழுதியிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஈரமில்லாத மழை கவிதையை பற்றி இதைவிட என்ன பெருமை வேண்டும். அதே போல் எங்கள் பகுதி ஊர் பகுதியைச் சேர்ந்த கவிஞர் ராஜகம்பீரன் இவரை பற்றி பாராட்டும் போது, காட்டுக்குயிலின் சங்கீதம் இந்த கவிதைகள். ஓர் இசைக்கலைஞன் குயிலின் சத்தத்தை பத்திரமாக இசைக்கூடத்தில் ஒலிப்பதிவில் உண்டாக்குவது போல மகத்தான கவிதைகளை தந்திருக்கிறார் கவிஞர் மஞ்சுளா. வாசிக்கும்போது நதியின் ஓசை கேட்கிறது, குயிலின் பாடல் கேட்கிறது, மழைக்காற்று வீசுகிறது, தென்றல் தவழ்கிறது, அலைகளின் ஓயாத பேரிரைச்சல் கேட்கிறது, அங்கே சமூக அக்கறையும் காட்சியாகிறது. இதைவிட சிறப்பாக என்ன சொல்லிவிட முடியும்? நான் எல்லாவற்றையும் படித்தேன், அவருடைய கவிதைகள் எல்லாவற்றையும் படித்தேன். இன்று கவிதைகள் என்று பலர் எழுதுகிறார்களே தவிர கவிதைகளாக இருப்பதில்லை. வசன வசனமாக எழுதுவதெல்லாம் வரியை மடக்கி மடக்கி எழுதிவிட்டு கவிதைகள் என்று சொல்கிறார்கள். அதில் எந்த கவிதையாக இருக்கலாம், மரபாக இருக்கலாம், ஹைக்கூவாக இருக்கலாம், புது கவிதையாக இருக்கலாம். சிலர் சிறுகதையும் இல்லாமல் கட்டுரையும் இல்லாமல் எழுதிவிட்டு நவீன கவிதை என்று சொல்கிறார்களே, அப்படியும் இருக்கலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் கவிதைக்குரிய உத்திகள், தன்மைகள், கற்பனைகள், அதற்குரிய உவமேனங்கள் இருந்தால்தான் அதை கவிதையாக ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர இல்லை என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்ம இவருடைய கவிதைகள் எல்லாவற்றையும் படித்தேன். உண்மையிலே கவிதைகள் என்று சொல்லக்கூடிய வகைக்கு சிறப்பாக இருக்கின்றன. அதில் ஈரமில்லாத மழையை பற்றி நமது அன்பு வரவேற்புரையாற்றியவர் கூட சொன்னார். முதல்ல கலைஞரை பற்றி எழுதியிருக்கிறார். சூடேற்றும் சூரியனுக்கு பயந்து குடை பிடிக்கும் மக்களுக்கு சூரியனையே குடையாக மாற்றி தந்த எழுஞாயிறு கலைஞர் சொல்கிறார். அந்த கள்ளக்குடி போராட்டத்துக்குமா சொல்கிறார். சொல்லிட்டு சொல்கிறார், தமிழ் கவிதை நூல்கள் தள்ளுபடிக்கு உள்ளாகும் நேரத்தில் கவியரங்க தலைமை ஏற்றார், தமிழ் கவிதைகள் முடிசூட்டி கொண்டன என்றார். உண்மையிலே கவியரங்கத்துக்கு கலைஞர் தலைமை ஏற்ற பிற்பாடு தான் கவியரங்கத்திற்கு ஒரு எழுச்சியும் வரவேற்பும் மலர்ச்சியும் ஏற்பட்டது. அனுபவத்தை நான் கண்டவன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரையிலும் முரசொலி பத்திரிகையில் தான் துணை ஆசிரியராக இருந்தேன். அப்போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முதல் முதல் திமுக ஆட்சிக்கு வந்தபோது அண்ணா கவியரங்கம், புகழ்பெற்ற அண்ணா கவியரங்கம் இன்றைக்கு இருக்கக்கூடிய புரசைவாக்கம் தாசப்பிரகாஷ் ஹோட்டல் இருக்கிற அதுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய ஒரு சாலையில் தர்மபிரகாஷ் மண்டபத்தில் நடந்தது. கலைஞர் தான் இப்போ பொதுப்பணி அமைச்சர், அவர் தான் தலைமை தாங்கினார். அந்த கவியரங்கத்தில் யார் யார் கலந்துக்கிட்டோம்னா நான், கவிக்கோ அப்துல் ரஹ்மான். எனக்கும் அவருக்கும் இதுதான் முதல் கவியரங்கம் சென்னையில். மதுரையில் சிவகங்கையில் நிறையா பாடியிருக்கிறோம். சென்னைக்கு வந்த போ வந்த பிற்பாடு க அவருக்கு அவர் வாணியம்பாடியில் இருந்தாலும் அவர் அவருக்கும் இதுதான் முதல் கவிதை, எனக்கு இதுதான் முதல் கவியரங்கம். அந்த கவியரங்கத்தில் யார் யார் பாடினான்னா கவிஞர் முடியரசன், க புலவர் பொன்னிவளவன், பொன்னிவளவன் வர வரல, அதனால் அவர் கவிதையை புலவர் ஆடலரசுக்கிட்ட கொடுத்து அனுப்பினார். கவிஞர் கருணானந்தம், கவிஞர் தமிழ் பித்தன், அப்துல் ரஹ்மான், இவங்க தான் பா பாடணும். அதில் என்னை பற்றி அறிமுகப்படுத்தும் போது க கருணானந்தம், கவிஞர் கருணானந்தம் அவர் தான் சொன்னார், கலைஞர் நடிகர் என்ற தலைப்பில் நீ பாடணும்னு சொல்லிட்டாரியா அப்படின்னு. எனக்கு ஒன்றும் தெரியாது அதை பற்றி அப்படின்னா நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு அவர் முரசொலி அலுவலகத்துக்கு வந்து சொன்னார். போய் போனேன். என்னை பற்றி அறிமுகப்படுத்தும் போது கலைஞர் சொன்னதை என்னால் மறக்க முடியாது. என்ன சொல்வார்னா, என் வீடகத்து தம்பி மாறன் முரசொலியில் ஏடெடுத்து எழுதுகின்ற இளம்புலவர் முத்துலிங்கம் பாட வருகின்றார், தேனாக பாடு தம்பி, இருக்கின்றோம் நாங்கள் தும்பி என்பார். இன்னும் காதுகளில் நீங்காத கொண்டிருக்கிறது. அப்போ கவிஞர் முடியரசன் பாடும்போது சொன்னார், அப்போது தேர்தல் பிரச்சாரம் நடந்து முடிந்த நேரம், க கடைசியாக கலைஞர் பிரச்சாரம் செய்தது மயிலாப்பூரில். அப்போ பேசும்போது சொன்னார், இன்னும் ஆறே ஆறு நாள் அதிகாரம் மாறும், காங்கிரஸே அப்போது என் செய்வாய் என்று கேட்டார். அது மாதிரி அப்படி கேட்டார். அதை போல ஆறு நாள் அரசாங்கமே மாறிவிட்டது, அதிகாரம் மாறிவிட்டது. ஆகவே நீ கருணாநிதியா, உன்னை கருணாநிதி என்று எப்படி சொல்வது, கரு நா நிதி என்பேன் நான் சொன்னார். கருணாக்கு படிச்சிருச்சுல அது சொன்னார். அது மாதிரி கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்லும்போது, வலை வீசி மீன் பிடிப்பவரை வலைஞர் எனலாம், அனைத்தும் அறிந்த அறிந்தவரை அறிஞர் எனலாம், கூட்டத்தை கலைப்பவரை கலைஞர் எனலாம். நீரோ கூட்டத்தை கலைஞரை பார்த்து சொல்கிறார், நீரோ கூட்டத்தை கூட்டுகின்றீர், கலைஞரா நீ? உம்மை கலைஞர் என்று யார் சொல்லுவார்? நான் சொல்வேன் கலைஞன் நீ சொல்லிட்டு இந்தி கலைஞன் நீ அப்படின்னா இந்தி அழிச்சா அழிச்சார்ல இந்தி கலைஞன் நீ, திரையாலே அன்றழிந்த திருநகர் பூம்புகாரை வெள்ளி திரையாலே உருவாக்கி திருநாட்டில் உலவ விட்ட கலைஞன் நீ, பொன்னிதியே கழக புகழ்நிதியே உன்னுடைய சந்நிதியில் கவிதை பூ சரமெடுத்து வந்துள்ளேன் அப்படின்னு அடிக்கிட்டே போவார். அதெல்லாம் என்ன எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் பாடு. அது எனக்கு கொஞ்சம் கலைஞரை போல எனக்கு கொஞ்சம் நினைவாற்றல் உண்டு. அது மாதிரி கலைஞரை பற்றி இன்னொன்று சொல்லியிருக்கிறார். அது கவியரங்க அவருக்கு தலைமையேற்ற பிற்பாடு தான் க கவியரங்கத்துக்கு ஒரு வரவேற்பு எழுச்சி வந்தது. அது அதுக்காக இதை சொல்ல வந்தேன். தமிழ் நீங்கள் எழுதிய பிறகு இலக்கிய தகுதி பெற்றன திரைவசனங்கள்ங்கிறார். உண்மை, அது ஒரு வகையில் உண்மைதான். நீங்கள் எழுதிய பிறகுதான் இலக்கிய தகுதி பெற்றன திரைவசனங்களுங்கிறத நான் ஏற்க மாட்டேன். நீங்கள் எழுதிய வசனங்களும் இலக்கிய இலக்கிய தகுதி பெற்றன, அது உண்மைதான். மந்திரிகுமாரி, பராசக்தி, மனோகரா இதெல்லாம் புரட்சிகரமான வசனங்கள், மறக்க முடியாது. ஆனால் அதுக்கு முன்னால் இலக்கிய தகுதி பெற்ற வசனங்களாக எழுதிய ஒரு எழுத்தாளர் இருந்தார். பெரும்பாலும் பலர் மறந்துட்டாங்க.
இளங்கோவன் ஒரு எழுத்தாளர், தினமணி பத்திரிகையில் துணை ஆசிரியராக இருந்தவர். பாகவதர் படத்துக்கு நிறையா எழுதினவர். பாகவதர் ப பாகவதர் யாராவது படத்துக்கு ஒப்பந்தம் செய்ய போனால் முதல்ல வசனத்துக்கு இளங்கோவனையும், இசைக்கு ஜி ராமநாதனையும், பாட்டுக்கு பாபநாசன் சிவனையும் ஒப் ஒப்பந்தம் செய்துவிட்டு அதன் பிறகு என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்வாராம். அப்படி அப்படி இளங்கோவன், அதாவது என்னை போன்றவர்கள் ஒன்றும் தெரியாதவனை கூட ஒரு அறையிலே வைத்து அழைத்துவிட்டு எங்கள் படத்திற்கு இளங்கோவன் வசனம் எழுதுகிறார் என்று சொன்னால் அப்போதே வெளியீட்டாளர்கள்லாம் படத்தை கொட்டி கொடுத்துவிட்டு எங்களுக்கு தான் இந்த படத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு போவாங்களாம். இது கவிஞர் சுரதா என்கிட்ட சொல்லியிருந்தார், சொன்னார். அப்படிப்பட்டவர் இளங்கோவன். அவர் ப ஏதாவது அவர் சில படங்களில் ஏதாவது ஒரு ஒன்று சொன்னால் தானே சிறப்பாக இருக்கும். அது மாதிரி இது சிவகவின்னு ஒரு படம், பாகவதர் பொய்யாமொழி புலவராக நடிப்பார், டி ஆர் ராஜகுமாரி நாட்டியக்காரியாக நடிப்பாங்க. கதைப்படி ராஜகுமாரி பாகவதரை விரும்புவார், ஆனால் பாகவதர் விரும்ப மாட்டார். உடனே ராஜகுமாரி அம்மா கேட்பாங்க, ஏன் நான் அழகாக இல்லையா? நெருப்புக்கு அழகில்லை என்று யார் சொல்வது? சுரதா எழுதுன மாதிரி இருக்கு பாருங்கள், நெருப்புக்கு அழகில்லை என்று யார் சொல்வது? அப்படின்னா நான் ஆடுவது அழகாக இல்லையா? பாம்பு படம் எடுத்து ஆடுவது கூட அழகாகத்தான் இருக்குது, பக்கத்தில் போக முடியுமா? உடனே அந்த அம்மா, என்னிடத்தில் விஷம் இல்லையே. உடனே அவர், அஞ்ஞானம் ஆலகால விஷத்தை விட கொடியது. இப்படி நறுக்கு தெரித்தார் போல வசனம் எழுதுவார். அப்படிப்பட்ட இளங்கோவன் ராஜராஜன் ஒரு படத்துக்கு எழுதினார், எம்ஜிஆர் பத்மினி நடித்த படம். அதில் ஒரு அரசகுமாரனே அரசகுமாரியை காதலிப்பார். அதே அரசகுமாரனை இந்த அரசகுமாரியினுடைய தோழியும் காதலிப்பார். இந்த அரசகுமாரி எப்படியெல்லாம் உடை அலங்காரங்கள் செய்வாளோ அதே போல் இவளும் செய்து கொண்டு அந்த அரசகுமாரனை கவர எத்தனிப்பாள். ஆனால் அரசகுமாரனை விட விரும்ப மாட்டான், அரசகுமாரியை தான் விரும்புவான். இது நீண்ட நாளைக்கு பிறகுதான் அந்த தோழிக்கு தெரிய வந்தது. உடனே தன்னுடைய தோழியை ஆற்றாமையை அவனிடத்திலே போய் சொல்லுகிறார். அதான் அரசகுமாரிட்ட, இளவரசே, வானம் நீல நிறமாக இருக்கிறது என்பதற்காக கடலும் தன்னை நீல நிறமாக ஆக்கி கொண்டது. அவள் எப்படியெல்லாம் உடை அலங்காரம் செய்வாளோ அதே போல் செய்கிறாள் அல்லவா, அதை மனதில் வைத்துக் கொண்டு சொல்கிறார். வானம் நீல நிறமாக இருக்கிறது என்பதற்காக கடலும் தன்னை நீல நிறமாக்கி கொண்டது. வானம் தன் மேலே நட்சத்திர முத்துக்களை பதித்து வைத்து கொண்டது என்பதற்காக கடலும் தனக்கு கீழே முத்துக்களை பதித்து வைத்து கொண்டது. வானம் தனக்கு மேலே வெண்மையான மேகங்களை மிதக்க விட்டு கொண்டது என்பதற்காக கடலும் தனக்கு மேலே வெண்மையான நுரைகளை மிதக்க விட்டு கொண்டது. இருந்தாலும் வானம்தான் மேலே இருக்க முடியும், கடல் கீழே தான் இருக்க முடியும். புரிந்து கொண்டேன், வருகிறேன், வேலையை விட்டு போயிடுவான். இப்படி இது வசனமா வசன க கவிதையா? இன்றைக்கு அப்படி அந்த காலத்தில் வசனத்தை கூட கவிதையை போல் எழுதினார்கள். இன்றைக்கு கவிதையாக எழுத வேண்டிய பாடலை கூட வசனத்திலும் சேர்த்திலாம் எழுதிவிட்டு இசையமைப்பாளர் தேவான் எங்களை போன்றவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அது மாதிரி க கலைஞரை பற்றி சொல்லும்போது இன்னொன்று சொல்வார்.
ஆ சூடேற்றும் சொற்களுக்கு மத்தியில் சுடரேற்றும் சொற்களால் காயம்பட்ட மூன்றாம் பாலினத்திற்கு திருவுண்டாக்கிய சுயமரியாதை சுடர். ஒன்பது என்று அலிகள் என்று சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் திருநங்கைன்னு அவரை தானே சொல்லி எல்லாருக்கும் தெரிய முடியாது. நர்த்தகி நடராஜன் தான் முதலே திருநங்கைன்னு அவரே அழைத்து கொண்டார். அதை வைத்து கலைஞர் சொன்னார். அதுக்கப்புறம் தான் உலகத்துக்கே இது தெரியும். அதே போல் திருநம்பி என்று சொன்னார். கலைஞரை பற்றி சொல்லும்போது முடிவாக சொல்கிறார், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக அண்ணாவிடம் பெற்ற இதை, அண்ணா உன் இதயத்தை கடன் கொடுன்னு கேட்டார்ல ஒரு கவியரங்கத்தில், அதை வச்சு சொல்கிறார், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக அண்ணாவிடம் பெற்ற இதயத்தை திருப்பி கொடுக்க சென்றவர் போயிட்டார்ல, அதுக்கு சொல்கிறார், கடல் அலையின் கடல் அலையில் கால் நனைக்க வரும் உடன்பிறப்புகளின் இதய துடிப்பை கேட்க தலை சாய்த்து படுத்தவர். இதெல்லாம் நயமான வரிகள் இல்லையா? அப்படி சரியா இருக்குது. அதே போல் தமிழ் மொழியை பற்றி எழுதியிருக்கிறார்கள். அதுதான் ரொம்ப குறிப்பிட வேண்டியது. பாரதியார் பாரதிதாசனுக்கு பிறகு குறிப்பிட வேண்டிய கவிஞன் தமிழ் மொழி. அது சொல்றார், பாரதி பாரதிதாசனுக்கு பின் உச்சரிக்கப்பட வேண்டிய அவர் பெயரை சொல்லாமல் விட்டது வரலாற்று பிழை. அதாவது எழுதி எண் சீர்திருத்த அரிசீர்திருத்த எழு சீர்திருத்த வெண்பாக்கள் மட்டுமே எழுதி கொண்டிருந்த காலத்தில் அந்த க சந்த கவிதைகளை அதிகம் எழுதிய ஒரே கவிஞன் தமிழ் மொழி தான். இன்றைக்கு புரட்சி கவிஞர் பாரதிதாசனும் தொழிலாளர்களை பற்றி எல்லாம் எழுதியிருக்கிறார். ஆனால் மே தினத்தை பற்றி முதல் முதல் வரவேற்று கவிதை எழுதிய முதல் கவிஞன் தமிழ் மொழி தான். கோழிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் எழுதியிருக்கிறார். கோழிக்கு முன்னெழுந்து கொத்தடிமை போல் உழைத்து பாடுபடும் ஏழைகளின் ஏழைகளை ஏழைகளை பார்த்து பதை பதைத்து கண்ணீர் துடைக்க வந்த காலமே நீ வருக என்று வரவேற்று மே தினத்தை பற்றி இவர் தான் எழுதி எழுதினார். அது மாதிரி சந்தக்கை அற்ப அற்புதமான கவிதைகள். அதாவது எனக்கு தமிழொலி கவிதையை அவருடைய சேது சஞ்சீவி தான் புத்தகமாக வெளியிட்டார், எல்லாருக்கும் தெரியும். அவருடைய கவிதையை முதல் முதல் சொல்லி தமிழுடைய கவிதையினை படிக்க செய்தவர் யாருன்னா க வசனகர்த்தா ஏ எல் நாராயணன் தான். அப்போ ஒரு முறை ஊருக்கு ஒரு பிள்ளைன்னு ஒரு படம், சிவாஜி கே ஆர் விஜயா நடித்த படம். அதில் கண்ணதாசன் எழுதின ஒரு பாட்டு சரியில்லைன்னு என்னை எழுத கூப்பிட்டாங்க. பார்த்து ஏன் அவர்கிட்டே சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. இல்லை நீ கொடுக்குற படத்துக்கு இது போதும்னு சொல்லிட்டானே பண்ணது அப்படி அப்படின்னு வேறு ஒரு படத்தை அது ஒரு வாலி எழுதுனதுக்கு ஒரு நடந்தது. சொல்லிட்டானே பண்ணுறது, அதனால தான் கூப்பிட்டு போகிறோம், நல்லா இருந்தால் வச்சுக்கிறோம், இல்லைன்னா ஒரு படத்தை வைப்போம் பண்ணார். அப்படி எழுதினேன். அப்போ கடைசியாக சிவாஜிக்கு அதை காட்டும்போது எல்லா பாட்டையும் முத்துலிங்கத்தை எழுத வச்சு வச்சு எழுதிருங்கன்றார். அப்போ தமிழொலி கவிதையை பற்றி அவர் தான் சொன்னார். என்ன சொன்னார்னா, அரக்கான மஞ்சள் நிறக்கச் சணிந்து அர அசைகின்ற மயில் ஒருத்தி வரக்கண்ட பின்னர் வழியில் நடந்து வராதீர் வராதீர் ஐயா, மரக்கொம்பு பூத்த மலர்கொம்பு வஞ்ச மதன் விட்ட கொடிய அம்பு சரக்கென்று பாய வழி மீது சாய வெடுக்கென்று அணைத்து விடுவாள். இப்படி தான் சொந்த கவிதை எழுதியிருக்காயா, நீ படித்து பாரியார். அவர் தான் கண்ணப்பன் கிளிகள் புத்தகத்தை கொடுத்து படிக்க சொன்னார். கண்ணப்பன் அதாவது பிருந்தாசாரதி படிச்சிருப்பார், இருந்தாலும் நானும் படிச்சிருக்கேன்னு தெரியணும்ல உங்களுக்கு, அதுக்காக சொல்கிறேன்.
அதாவது ஒரு ஆண்கிளி பெண்கிளி ரெண்டு கிளியை நான் வளர்த்துருக்கிறான். ஒரு பெண்கிளி செத்து போச்சு, கூட்டுக்குள்ளே இருக்குது. அதை சொல்லும்போது உவமை எப்படி சொல்கிறார் பாருங்கள். கொத்தாக ஒடிந்த இலை கூட்டுக்குள் இருப்பதைப் போல் பித்தாக இருந்த கிளி பிணமாக கிடக்கிறது. வக்கணைகள் பேசி வந்த வண்ணக்கிளி எவனின் கைக்கணைகள் பட்டு கரிந்து கிடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொ ப பதறுதான் அந்த கிளி. அதை சொல்கிறார். கதறி கதறி நிலை கலங்கி கலங்கி இற குதறி உதறி மொழி உளறி குளறியது. தயங்கி தயங்கி நிலம் தடவி தடவி மனம் மயங்கி மயங்கி அது மருண்டு மருகியது. புலம்பி புலம்பி மிக புழுங்கி புழுங்கி அது சிலம்பி சிலம்பி மனம் சிதறி பதறியது. அந்த பதறது மாதிரி அது இருக்கும். அது படிக்கும்போது அந்த சந்தத்தை படிக்கும்போது தெரியும். அது மாதிரி மாதவி தமிழ் வழியே நிறையா படிச்சிருக்கேன். அதை பற்றி பேசுகிறா முக்கால் மணி நேரம் அவர் கதையே பேசி சொல்லலாம். அது மாதிரி சந்த கவிதை பாருங்கள். மா மாதவி காவியத்தில் கானல் வெளியில் கோவலன் கண்ணகி பாடிய அந்த கானல் வெளி அது நடந்த இட அது அப்படித்தான் அந்த இடத்துல தான் இருந்திருக்குன்னு ஒரு முடிவு பண்ணி இவர் சொல்கிறாரு. அதை பற்றி சொல்லும்போது, காவிரி யாறு நடந்து கடற்கரை கண்டு குளிக்கும் இடம், பூவிரி தாழைகள் என்றவள் ஆடை களைந்து புனைந்த இடம், நீவி நெடுந்திரையோடு கடல் விளை ஆடிய நெய்த நிலம், யாவும் இருக்கிற யாகும் எனக் கடல் ஆடிய காணல் இடம் அப்படின்னு சொல்கிறார் பாருங்க. என்ன சந்தை பாருங்க. தமிழரின் கவிதைகளின் சிறப்பை பற்றி கவிஞர் தேசிக விநாயகம்பிள்ளையுடைய மாணாக்கர் கவிஞர் தேப்பா பெருமாள் என்ற ஒரு வெண்பாவை எழுதியிருக்கிறார். மான உணர்வுடையான் மாத்தமிழை காதலித்தான் தான் எவர்க்கும் அஞ்சி தலைபணியான் கோனனவே பாப்பாடி வீற்றிருந்தான் பண்ணெழுப்பும் கோகிலமாய் கூப்பாடு போட்டான் குலைந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். நிறையா இருக்குது. அது மாதிரி அவர் முத முதல்ல எழுதினது அவர் திராவிட இயக்கத்தில் தான் முதல்ல இருந்திருக்கிறார். திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் எழுதியிருக்கிறாரு. குடியரசில் வந்தது முப்பது பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில். என்ன, சிங்கங்கள் ஒன்றாக சேர்ந்து விட்டால் சிறுநரிகள் சூழ்ச்சி எதுவும் செய்வதில்லை. இங்கந்த நிலை கண்டே திராவிடத்தின் எதிர்காலம் இதோ அவர்கள் கையில் தானே அப்படின்னு திராவிட பற்றி இளைஞர்களை குறிப்பிட்டு சொ பாடியிருக்கிறார். அது மாதிரி திராவிட நாட்டில் அண்ணாவுடைய பத்திரிகையினை எழுதியிருக்கிறார். அது மாதிரி பாரதிதாசன் நட்சத்திரங்களை பற்றி சொல்லும்போது சொன்னார், தொழிலாளர்களுடைய மண்மீதில் உழைப்போரெல்லாம் வறியராம், உரிமை கேட்டால் புன்மீதில் அம்பு பாய்ச்சும் புலையர் செல்வராம், இதை தன் கண்மீதில் பகலிலெல்லாம் கண்டு கண்டு அந்திக்கு பின் விண்மீனாய் கொப்பளித்த விரிவா விரிவானம் பாராய் தம்பின்னு சொன்னார். அதே கருத்தை வேறு வேறு மாதிரி சொல்கிறாரு. எதில் எப்போ சொன்னார்னா, குயிலன் இவரும் சேர்ந்து ஒரு பத்திரிகை நடத்துனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்தது. அந்த பத்திரிகை பேர் கவிமலர். அதில் சொல்கிறார், நட்சத்திரத்தை சொல்கிறார். வான்கடல் தோன்றிய முத்துக்களோ, ஏழை வாழும் குடிசையின் பொத்தல்களோ, மாநில மீதில் உழைப்பவர்கள் உடல் வாய்ந்த தழும்புகளோ அவைகள் அப்படின்னு சொல்கிறார். இது மாதிரி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். அதுக்காக அதுக்கு மேலே சொன்னால் அது ஐயா பேசுகிறதுக்கு இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதே எனக்கு கேட்குது. இருந்தாலும் தமிழுடைய போய் சொல்லிட்டு போகிறேன். கடை அவரை பற்றி சொல்கிறாரு, நம்ம மஞ்சுளா சொல்கிறாரு. வறுமைக்கு தன்னை தின்ன கொடுத்த போதும் பிறர் கருணைக்கு காத்திராத சுயமரியாதை சுடரொளி தமிழ் ஒளிங்கிறார். இது ஒன்றே பார்த்தா இவர்கள் இப்போ மு வரதராசனை பாராட்டியிருக்கிறார், பன்மொழி புலவர் அப்பாத்துரையார், பாரதிதாசன் சொல்கிறதா எல்லாருமே பாராட்டியிருக்கிறார் தமிழ் வழி கவிதை. அதாவது அவருடைய குணங்களால் அவர்கள் பெற வேண்டிய புகழை பெறாமல் போய்விட்டார், அவ்வளோதான் சொல்லலாம். அப்புறம் இல்லை ரெண்டே ரெண்டு ரெண்டு நிமிஷத்தில் நான் முடிச்சுக்கிறேன். ஆ இல்லை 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 நான் பேசுகிறது ஒரு மணி நேரம் நல்லா பேசுவேன். ஆனால் அவங்களுக்கெல்லாம் இடைஞ்சலாக இருக்கானா? எங்கள் என்னுடைய பேச்சை கேட்க வந்தோம், சுபவீ பேச்சை தான் கேட்க வந்தோம். இப்போ ஈரோடு தமிழன்மயம் பற்றி எழுதியிருக்கிறார். அதே போல் இப்போ இது நம்ம வைரமுத்தை பற்றி எழுதியிருக்கிறார். வைரமுத்தை பற்றி எழுதும்போது சொல்கிறார், அதை மட்டும் சொல்லிக்கிறேன். நகலெடுக்கும் எழுத்துக்கள் மத்தியில் புதிய பொருளை கருவாக்கிய பிரம்மா என்கிறார். தாகத்தால் நான் வறண்டு போன தமிழ் அன்னைக்கு தண்ணீர் தேசம் படைத்து தாகம் தணித்தவன். புரட்சி வெடிக்கும் எழுத்துக்களை ஆயுதமாக்கி போராடும் உலக கவிஞனே, அவரை உலக மகா கவிஞங்கிறாரு. உலக கவிஞனே உம்மை உலகுக்கு தந்த பெருமை தமிழகத்திற்கு கிடைக்கட்டுங்கிறார். அதே போல் இரா மஞ்சுளா அவர்களை தமிழுக்கு தந்த நமக்கு தந்த பெருமை தமிழுக்கு கிடைக்கட்டும் என்று நான் மஞ்சுளா அவர்களை வாழ்த்துகிறேன். ஆகவே நூற்றாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் கவிஞர் மஞ்சுளா அவர்கள் இலக்கியத்திற்கும் தமிழுக்கும் தொண்டாற்ற வேண்டும் என்று மனமாற நாவார வாழ்த்துகிறேன். விழாவுக்கு வருகை தந்த நீங்கள் அனைவரும் சுபவீ உட்பட நம்ம புனித ஜோதி வரையிலும் எல்லாருமே நூற்றாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். உங்களை வாழ்த்துகின்ற நேரத்தில் நானும் வாழ்க என்று என்னை நானே வாழ்த்திக் கொள்கிறேன். வணக்கம்.
இதுதான் ஐயாவோட உரைன்றது. எப்படி பாத்தீங்களா? தானும் வாழ்த்தி மற்றவர்களையும் வாழ்த்துவது, அதுதான் மேன்மை மிக்கவரினுடைய குணம். உம்மை பேசாத நாள் ஏது, உம்மை நினைக்காத கவிஞர் ஏது? கலைஞரே, எங்கள் இதயத்தில் எப்போதும் வாழ்கிறீர்கள். நதியின் ஓசை, குயிலின் குரல், எதை எடுத்தாலும் சமூக அக்கறை மிக்க கவிதையைத்தான் மஞ்சுளா அவர்கள் படைத்திருக்கிறார்கள் என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். இது உண்மையிலே இது கவிதை தான் அப்படின்னு வேற சான்று தந்திருக்காரு. இதை விட வேற என்ன மகுடம் வேண்டியது இருக்கு. நன்றி ஐயா.